இப்போ இந்த debt to equity D O E அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஒரு கம்பெனியை நம்ம சூஸ் பண்றதுக்கு எந்த அளவுக்கான ஒரு மெயின் இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுது?
இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறோன்னா, இந்த டெட் ஈக்விட்டின்னா எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க, எவ்வளோ சொந்த பணம் எடுத்துன்னு வந்திருக்காங்க, அதுதான் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும் நமக்கு. வந்து டெட்டுங்கிறது லாங் டேர்ம் டெட்.
ம்.
லாங் டேர்ம் டெட்டுனா ஒன் இயருக்கு மேலே ரீபேமெண்ட் இருக்கக்கூடிய டெட்ஸ் தான் வந்து கடன் தான் வந்து லாங் டேர்ம் டெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈக்விட்டினா நம்மளுடைய சொந்த பணம், shares, preferential shares, retained earning, அந்த மாதிரி காம்பனன்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ நான் வந்து என்னோட சொந்த பணத்தை மாத்திரம் போட்டு பிஸ்னஸ் பண்ணுறது நல்ல விஷயமா, இல்லை நிறைய கடன் வாங்கி பண்ணுறது நல்ல விஷயமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் எப்போதுமே இருந்துட்டு இருக்கும். அதுதான் வந்து அந்த டெட் ஈக்விட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, long term debt divided by shareholder funds அப்படின்ட்டு. எல்லாராலையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுடைய சொந்த பணத்தை போட்டு நம்ம வந்து பிஸ்னஸை பண்ண முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனி ரன் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம்.
ம்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிக்கு ஒரு ரெண்டாயிரம் கோடி தேவைப்படும் அந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு.
ம்.
உங்களால் சொந்த பணமாக அவ்வளோ போட முடியாது.
ம்.
So you have to borrow, you must borrow. அந்த பாரோ பண்ணினதுக்கான இன்ட்ரெஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஏர்னிங்ஸ் இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
அந்த அளவுக்கு ஏர்னிங்ஸ் இருந்ததுன்னா ப்ராப்ளம் கிடையாது. இல்லை, இப்போ ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் ரன் பண்ணுறேன், என்னுடைய கேபிட்டல் நிறையா இருக்குது, சஃபிஷியண்ட்டாக இருக்குன்னா அது ஈக்விட்டியாக இருக்கட்டும்.
ம்.
ஸோ அப்போ இந்த டெட் ஈக்விட்டிங்கிறது ஒரு ஒரு கான்ஸ்டண்ட்டாக வச்சுட்டு எல்லா கம்பெனிக்குமே அப்ளை பண்ண முடியாது.
ம், ம்,
இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனி இருக்கு.
ம்.
இப்போ அதானி போர்ட் மாதிரி கம்பெனிஸ்லாம் என்னன்னா நார்மலாக பாரோயிங் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
உங்களுடைய லாங் டேர்ம் டெட் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
ம்.
அதில் வந்து ஒன்றும் இதுவே கிடையாது. இப்போ சில ஐடி கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேஷ் ரிச்சாக இருப்பாங்க.
ம்.
அவங்க பாரோவே பண்ண மாட்டாங்க. அவங்கள்ட்ட இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கான கேஷ் இப்பயே இருக்கும்.
ம்.
ஸோ அவன் பாரோ பண்ணினா அது பேட் கம்பெனி, இவன் பாரோ பண்ணலை அதனால குட் கம்பெனி, அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, அந்த செக்டாருக்கு அந்த particular kind of a project or a product which they are handling it, whether debt requirement இருக்கா இல்லையா, இருந்ததுன்னா அது ஆப்டிமமாக இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
கம்மியாக இருக்கிறதுனால அஹ், நல்ல கம்பெனியோ, ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கெட்ட கம்பெனியோ அந்த மாதிரி கிடையாது.
ம்.
ஆப்டிமம் டெட் இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
அந்த டெட் ஈக்விட்டி ரேஷியோ வந்து ஆப்டிமமாக இருக்கா? நம்ம டெட் ஜாஸ்தியாக போக போக என்ன ஆகும்னா நிறைய இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
நம்மளுடைய ப்ராஃபிட் கம்மியாயிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ அதனால தான் அந்த ஆப்டிமம் டெட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுலேயே ஒரு கொஞ்சம் கூட அட்வான்ஸாக போனோம்னா அந்த இபிஐடி வர்சஸ் இபிஐடிடிஏ, எபிடிட்டா அந்த அனாலிசிஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
அந்த ஆப்டிமம் லெவல் ஆஃப் டெட் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு அனாலிசிஸ் இருக்கு.
ம்.
அந்த லெவல்ல இருந்ததுன்னா ஓகே.
ஓகே.
அது இருந்ததுன்னா it's a good company தான். அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதனால பாரோ பண்ணதுனால பேட் கம்பெனின்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு கம்பெனி பாரோ பண்றாங்க, அவங்க ரீபேமெண்ட் பண்றாங்கன்னா கம்பெனிக்கு வந்து நல்ல கிரெடிடென்ஷியல்ஸ் இருக்குன்னு தான் அர்த்தம்.